மேடையில் அமர்ந்திருக்கும் சந்திரகுமார் அவர்களே அரவிந்த் அவர்களே மணிமணன் அவர்களே ஐயப்பன் அவர்களே இங்கே வருகை கேட்டத்திற்கும் இந்தியா மட்டும் இல்லை ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இல்லை வந்திருக்கிற பெரிய ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸு அண்ட் டிக்னட்டரிஸ் அண்டு நம்ம ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ சார் சொன்னாங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸை வந்து நான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் துறப்பு நான் போகலை அப்படின்னு சொல்லி அது ஒன்றுமே ஏன்னு சொன்னால் நான் எந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு கட்டிடமோ வந்து ஓப்பன் பண்ணிட்டால் இது ரஜினிகாந்த் பார்ட்னர் அவருக்கு இதில் ஷேர் இருக்குது அவரு தான் இது பெனாமேலே ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ட் ஒன்றுக்கு போக மறுபடியும் இன்னும் கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக வந்து எதுக்குமே நான் போகிறது கிடையாதுன்னு இருந்துட்டேன் அண்ட் இப்போ இப்போ சார் இங்கே சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றி நர்ஸ் பற்றியெல்லாம் ஹாஸ்பிட்டல் பற்றியெல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு இசிபில் ஹாஸ்பிட்டலிருந்து விஜயா ஹாஸ்பிட்டலேருந்து காவேரி ஹாஸ்பிட்டலேருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலேருந்து ராமச்சந்திரா மெடிக்கல் மெடிக்கல் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலேருந்து சிங்கப்பூர் எலிஜபெத் ஹாஸ்பிட்டலேருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோ கிளினிக் ஒரிக்கும் இந்த உடம்பு போயிட்டு வந்திருக்கு அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அந்த மேலே எல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏன்னா அவங்களுடைய உதவியால் அவங்களுடைய இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜினாலே அந்த மெடிக்கல் அந்த ஒரு மிராக்கள் அதனால தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கேன் ஸோ இங்கே வரும்போது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது இங்கே ஏவிஎம் ஸ்டூடியோவில் வந்து நீங்கள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னால் எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்கெல்லாம் வந்து ஸ்டுடியோஸ் எல்லாம் இருக்கும் முத்துராமசர்லாம் இங்கே இருக்காங்க ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்கும் இது இந்த பிளேஸ் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிகள் அந்த மாதிரி வந்து விட்டு விட்டுருப்பாங்க நம்ம அவுடோரில் தான் ஷூட்டிங் பண்ணால் இங்கே வந்து ஒரு பேட்சப் பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க அது வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு வீடு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அந்த வீட்லேயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃப்ளோரில் வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலம் காலியிடம் இங்கே இருக்குது அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து ஒரு வீடே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பராக கட்டிட்டாங்க அந்த ஒரு மின்சாரம் விஷு அமரர் விஷு மிகப்பெரிய டேலண்டட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதை வசன எல்லாம் எழுதி ஆக்ட் பண்ணார் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான வீடுன்னு ஆகிடுச்சு ஸோ யார் நம்ம ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனு மூணு சீன் நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆகிடுச்சு இப்போ என் படங்கள் கூட அஞ்சாறு படம் வந்து இங்கே வந்து நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம் எல்லாமே ஹிட்டாக இருக்குது ஸோ ஒரு ராசியான இடத்துல ஒரு ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது பயங்கரமாக மிகவும் பெரும் பேரும் புகழும் பெரும் அப்படிங்கிறதுல எனக்கு அந்த சந்தேகமும் கிடையாது ஸோ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறது வந்து ஒன்று நோயாளியாக நோயாளிகளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நம்ம வேண்டியவங்க வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அவங்கள பார்க்குறதுக்கு நாம் போகிறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாகவே நாம் போகிறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூவில் வந்து நான் நோயாளியாகவே நம்ம ஆழ்வார்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து அட்மிட் ஆகிருந்தேன் அங்கே எதுவும் ஒரு பப்ளிக்ஸுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே எங்கள் மிஸ்ஸஸ்க்கு வந்து டாக்டர் பரணி நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே இம்மிடியேட்டாக வந்து அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு அந்த சீரியஸ்னஸ் எனக்கே தெரியல பரணி சிவராஜன் ரெண்டு பேரும் காரை ஓட்டிகிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி சும்மா ஒரு ஆட்டோ ரிக்ஷா போந்து போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆழ்வார்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல்கிட்ட இருந்தாங்க அங்கே ஃபஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்கேன் எல்லாம் ஜஸ்டிங்கெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் அவங்க வந்து மீட்டிங்கு இங்கே ஒரே ஒரு டென்ஷன் ஃபேமிலியில் இல்லாமல் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் அப்புறம் வந்து ஒரு சொல்கிறாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது இஸ் அ மேஜர் ப்ராப்ளம் இதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இது ஆப்ரேட் பண்ணணும் இல்லைன்னா ஒன் டே மேக்ஸிமம் அது வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லைன்னா ரொம்ப அது வந்து டேஞ்சர் ஆகிடும் இது வெரி மேஜர் ஆப்ரேஷன் ஸோ இங்கே வந்து நம்ம பசங்க நம்ம ஃபேமிலி நேச்சுரலி இல்லைங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம் இதுக்கு ஷார்ட்டேஜ் ஃப்ளைட் பண்ணிவிட்டு நம்ம ஃபாரின்லேயே கொண்டு போகலாம் அப்படியெல்லாம் வந்து அவங்க பேசுகிறாங்க ஸோ எனக்கு வந்து டாக்டர் ஷேகர் அவர் ஜெஸ்டிங்க வந்தார் அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர் அவர் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் எனக்கு வந்தது அதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் டாக்டர் டாக்டர் வந்து ரவிச்சந்திரன் மியாட் அவர்கிட்ட நான் வந்து அதுக்குள்ளே அவர் தெரிஞ்சு போச்சு அவர் நான் கேட்டேன் அவர் உறந்துட்டு இருக்காங்க வந்த உடனே சொன்னாங்க யார் பண்றாங்க ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஷேக்கர் பண்ணுறாங்க ஹி இஸ் த பெஸ்ட் ஹாப்பிலி யூ டு இட் ஹியர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க அவரு வந்து ஷேக்கர் சொன்னாங்க அவர் பண்ண அவங்க வந்து கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாரும் சொன்னாங்க அவர் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் பேஷன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஐ மீன் சக்சஸ் தான் ஃபெயில்யூரே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப திங் வந்தது சரி ஆப்ரேஷன் தியேட்டர் போறதுக்கு முன்னாலி நைன் பர்சன்ட் கேரண்டிங்க ஒரு பர்சன்ட் அப்டிங்கை முடிஞ்சு போச்சு இந்த ஒரு பர்சன்ட் தான் நமக்கு இந்த மைண்ட்ல வந்து ஏறிடுச்சு ஒரு எப்படின்னு சொன்னால் ஒரு வீடு ஒரு நல்ல பங்களா நல்லா ஷேட்லேயர் நல்ல கிரானேட்டு மார்பிள் நல்லா லட்ச லட்சம் கணக்கில் சோஃபா எல்லாம் போட்டு அருமையான வீடு ஆனால் ஏதோ ஒரு நாகப்பாம்பு இங்கே இருக்குது அது மட்டும் இங்கே பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஒரு பர்சன்ட்டு அது கம்ப்ளீட்லி வந்து அணுசதிஷா கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் மைண்டில் இருந்தது எனக்கு அந்த அணுசதிஷாக கொடுத்து கம்ப்ளீட்லி அந்த ப்ராசஸ் வந்து சரியாக வந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் கண்டு திறந்து வந்து பார்த்தா சக்ஸஸ் சக்சஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லாம் அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மேட்ஸ் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதிலே அவங்க முதலாளிங்க அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு திங் இருக்கணும் சொன்னால் ஃபஸ்ட் திங் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் இல்லையோ அவங்க முன்னேறவே முடியாது அது வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும் ஒரு எம்ப்ளாயாகட்டும் யாருமே ஆகட்டும் த ஃபஸ்ட் குவாலிட்டி இஸ் டிசிப்ளின் செகண்ட் குவாலிட்டி இஸ் ஹானெஸ்டி நாணயம் இந்த ஹானெஸ்டி இருந்தால் போய் பித்தளாட்டம் இந்த திருத்தனம் அதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது அண்ட் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் இந்த நாளும் இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும் சமையல்காரனாக ஆகட்டும் வேலைக்காரனாக ஆகட்டும் ட்ரைவர் ஆகட்டும் எங்கே இருந்தாலும் அவன் வந்து அவனை கவனிக்கப்படுவான் அவன் டெஃபினெட்லி லைஃப்பில் முன்னேறுவான் இந்த நாலு குவாலிட்டிஸும் இவங்கிட்டே இருக்கு இப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பில்ல பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அது டெஃபினெட்லி இந்த அளவுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் திருச்சியில் வந்துட்டு ஒரு ஃபியூ பெட்ஸ் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்லி பல சென்டர்ஸில் அது வந்து ஆழ்வார்பேட்டில் அது பண்ணிட்டு போ பக்கத்து பில்டிங் ஒத்திங்க அது வந்து எடுத்துக்கிட்டாங்க முதல்ல வந்துட்டு ஆல்வா காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் கமல்ஹாசன் வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இப்போ வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கே எங்கே இருக்க கமல்ஹாசன் வீடு எங்கே இருக்கு சொன்னால் காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க கமல்ஹாசன் தப்பாக இருக்கக்கூடாது மீடியா ஆளுங்களே இது வந்து சும்மா சொல்கிறேன் நான் இது கமல்ஹாசனே கலாட்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுறாதீங்க இங்கே வந்தவுடனே எத்தனை கேமரா பார்த்தீங்கன்னு எனக்கு பயம் வந்துடுச்சு எனக்கு என்னடா இது அது வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் ஒரு ரெண்டு வாரத்தை பேசலாம்னு சொன்னாங்க அந்த மீடியா வருதான்னு சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க இதுங்க இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த எலெக்ஷன் டைம் வேறு மூச்சு விட்டால் கூட பயமாக இருக்குது ஸோ இவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிவிட்டு வந்து இப்போது இது இ இவ்வளோ பெரிய ஒரு எம்பயர் கம்பெனி இங்கே மட்டும் இல்லை பெரிய டிஸ்ட்ரிக்ட்டில் சேலம் கோயம்புத்தூர் அங்கெல்லாம் எல்லாம் வந்து டிஸ்டிங்கெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ட் அண்டு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது சென்னை இந்தியாலே வந்து ஒரு மெடிக்கல் கேப்பிட்டல் அப்படின்னு சொல்லுறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இது தமிழர்களுக்கு மிக பெரிய பெருமைப்படக்கூடிய விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அது எஸ்பெஷலி அண்ட் ஆல் ஆர்கன் மல்டிபல் ஆர்கன்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்ணுறங்கிறது ஐ திங்க் வெரி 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 ஃப்யூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து ஐ ஆம் ரியலி ரியலி ஹாப்பி அண்ட் இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஃபாரினில் வந்து கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ இதாக மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து அக்யுமிலேட் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்டில் கொலாபரேட் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து வந்து அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க வேலை பண்ணுறாங்க அங்கேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்குதுன்னு சொல்லி சொல்ல மாட்டேன் பட் ஓரி திங்க் திஆர் எக்ஸ்போஸ்ட் அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்டில் இருப்பாங்க ஏன்னு சொன்ன ஃபாரின்ல எல்லாம் வந்து ரிசர்ச் சென்டர் அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அதை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க தட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அது கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த சயின்டிஃபிக்காக வந்துட்டு மெடிக்கலில் எல்லாமே வந்து அவங்க அப்டேட்டில் இருப்பாங்க நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் எப்படி அரசியலே வந்துட்டு எலெக்ஷன் டைமில் ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எப்படி சேஞ்ச் ஆகுமோ அந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும் அந்த அப்டேட்டில் இருக்காங்க இவங்க எல்லாம் இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வருது கம்ப்ளீட்லி எல்லாமே குளோபல்லே இருக்கிற கம்ப்ளீட்லி எல்லா த பெஸ்ட் டாக்டர்ஸ் இங்கே கொண்டு வந்து லோக்கல்லே இவங்க வந்து வந்து இறக்கியிருக்காங்க இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விற்கிறாங்க அந்த ஃப்ளாட்ஸு விற்கும் போது அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே மளிகை கடையாக மார்க்கெட் இருக்குது நீங்கள் வாங்குங்கன்னு சொல்கிறாங்க பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொல்லி யாருமே பண்ணுறதே கிடையாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு பெரியோருக்கு இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வியாதி உரம்னு தெரியாது ஏன்னா எல்லாமே பல்யூட் ஆயிடுச்சு காற்று தண்ணி பூமி ஈவன் கலப்படம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்துலேயும் கலப்படம் பண்றாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் கையில் பேடி போட்டு தெருவில் எடுத்துகிட்டு போய் வந்து சாகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறையில் போடணும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளீட்லேயே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு அர்ஜென்ட் டிஸ்டிங் அப்படின்னு சொன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும்னு சொன்னா இந்த டிராபிக்ல வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போகிறது வந்து ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும் அவன் போய் சேர்த்துக்குள்ளே வந்து அந்த டிசீஸுக்கு வந்து அதை வந்து மெடிசனோ அது க்யூர் பண்ண முடியுமோ தெரியாது அதனால எத்தனையோ உயிர் கூட போயிருக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸோட இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கிறது வந்து ரியலி இந்த வடப்பழநிதி சிங்கம் சுற்றி வாடுற மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னைக்கு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாகதும் இது இதை வந்து நான் மட்டும் ஒன்று மட்டும் அவங்க கிட்டே கேட்டுக்கிறத நான் சொன்னால் இப்போ வந்து நிறைய காஸ்ட்லி ஆகிடுச்சி மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லை ஆப்ரேஷன் திசை பெரிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னால் லேக்ஸ் கணக்கில் ஆகுது ஓன்லி பணக்காரங்க மட்டும்தான் அது வந்து அஃபோர்டு ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டொனேஷன் மாதிரி பண்ணி ஒரு கார் ஃபண்ட் ஃபண்டு வந்து கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அது வந்து அதில் நீங்கள் ஹெல்ப் செஞ்சீங்கன்னு சொன்னால் மக்கள் சேவை செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கும் நல்ல புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லி வேண்டி மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர்வார்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும் ஆகும்னு சொல்லி எனக்கு வந்து டெஃபினெட்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது ஆகும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்